வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். மகர ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் சிறப்பான காலமாக, அற்புதமான காலமாக இருக்க போகுது. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் அதிசார குருவாக இருந்து கடக வீட்டிலிருந்து உங்கள் ராசியை பார்த்துட்ருக்கிறார். இனிமேல் வரும் காலங்கள்லையும் குரு பயிற்சி ஆகும் பொழுது அந்த கடக வீட்டில் உச்ச குருவாக இருந்து உங்கள் ராசியை பார்க்குறது மிகவும் சிறப்பு. கடந்த காலத்தில் ஏழரை சனிங்கிற பேரில் நிறைய சங்கடத்தையும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் பொருளாதார சிக்கலையும் குடும்பத்தில் கலகத்தையும் அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உச்ச குருவாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் கடக வீட்டிலிருந்து சமசப்தம பார்வையினால் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சுபிட்சமான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அப்போ மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி, பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி உச்சம் பெறும் பொழுது தொட்ட காரியம், எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலமாகவும், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த வருடம் ஏன் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதி. அவர் ஆறாம் இடத்துல மறைந்த ஒரு காரணத்தினால கடந்த காலத்தில் எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு சிறப்பாக முடிச்சிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் இடம் தாம்பத்திய ஸ்தானத்தின் அதிபதி. அவர் ஆறாம் இடத்துல மறையும் பொழுது அந்த இடத்தை பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள கலகம், கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை பல நபர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார், ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு உங்கள் ராசியை பார்த்துட்ருக்கிறார், ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் கோச்சாரத்தில் இருக்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் குரு மூன்றாம் இடத்தின் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து எந்த ஒரு காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் பொழுதும் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுதும் எந்த ஒரு காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி மூன்றாம் இடத்தை குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால் பார்க்குறார். தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்த்துட்ருக்கிறார். விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் பாவகத்தை குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால் பார்த்துட்ருக்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் தொழிலில் முடக்கம், தொழில் சரியில்லை, கூட்டு தொழிலில் சங்கடம், இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்கும், நூறு சதவீதம் நம்பலாம். உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் மேன்மை கிடைக்கும், பொருளாதாரத்தில் லாபம் கிடைக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால, அது தனகிரகமாக வந்து குரு பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் தனவரவும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சென்ற நூற்றாண்டை சேர்ந்த கால்மின் ஸ்மித்துங்கிற ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் புராதன சித்திரங்களை ஓவியமாக வரைந்து டாரட் ட்ரேடிங்கிற பேரில் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த டாரட் ட்ரேடிங் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடு அதெல்லாம் வெற்றியை எட்டு செல்லுமா, எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா, கவனமாக இருக்க வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிறார்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால மன மகிழ்ச்சிங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ஈடுபடக்கூடாது. மற்றபடி பொருளாதாரம், தொழில், வாழ்க்கை இது மாதிரி விஷயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கை மேல் பலன் கொடுக்கக்கூடிய சிருங்கார தாண்டவம், வெற்றி கோப்பையை கொடுக்கக்கூடிய காடு வந்திருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொருளாதாரத்தில் தன்னிறைவு கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், கூட்டாளி நண்பர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும், உயர்ந்த மனிதர்கள் உதவி செய்வாங்க, குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை நிலவும், பிரிந்து போனவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய மனம், எண்ணம், சிந்தனை, செயல்படாதெல்லாம் வெற்றியை நோக்கி இட்டு செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சிறார்களை பொறுத்த வரைக்கும், இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் உங்களை கெடுத்துக்காமல், காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடாமல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி, படிப்பை நோக்கி மட்டும் கவனம் செலுத்தி போனீங்கன்னா வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் முன்னேற்றம், பதவி உயர்வு, பட்டம், பதவி அனைத்து தேடி வரக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் அல்லது தொழிலில் ரெண்டுலேயுமே தன்னிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு கார்டு வந்திருக்குது. ஒரு சாராரை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலையில் அமர்ந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவீங்க. ஒரு சாராரை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இரண்டு விதமான மனிதர்களுக்கும் இதே கார்டு தான். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடாமல் படிக்கக்கூடிய உயர்கல்விக்கு படிக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும், இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா நல்ல மதிப்பெண் எடுக்கணும்னா இந்த செல்ஃபோனை நோண்டுறது, ட்விட்டர் நோண்டிகிட்டு இருக்கிறது, ஃபேஸ்புக் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, இப்படிப்பட்ட நேரத்தெல்லாம் ஒதுக்கி அதற்கான காலத்தை நேரத்தை விரயம் பண்ணி பொழுதுபோக்கு விஷயத்தில் ஜாஸ்தி ஈடுபட்டிங்கன்னா வாழ்க்கை வீணாக போயிடும். வேலையில் கவனத்தை செலுத்துங்க. உயர்கல்விக்காக ஒழுங்காக படிங்க. நல்ல முறையில் படிச்சிங்கன்னா தான் உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய ஒரு காலமாக, கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா செலெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தயவுசெய்து கூட ஒழுக்கம் அப்படிங்கிற பேரில் சேரக்கூடாத நண்பர்களோட சேராதீங்க. ட்விட்டர் பார்க்குறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன், இன்ஸ்டாகிராம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் காலத்தை வீண் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையில் கவனமாக படிச்சிங்கன்னா தான் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து நல்ல முறையில் கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா வேலைக்கு போக முடியும். சொந்த தொழில் மற்றும் வேலை இரண்டிலையுமே தன்னிறைவோடு கூடிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக எழுபது சதவீத மனிதர்களுக்கு இருக்க போதும். சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து வாணிபம் அல்லது கடல் கடந்து வியாபாரம், கடல் கடந்து போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இளவரசனின் செங்கோல் அப்படின்னு அற்புதமான ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும் ஆதாயமும் பொருளாதார தன்னிறைவும் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நாணயமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் மூன்று நாணயம் வரையப்பட்டிருக்கு. ஒரு சிற்பி மண்டபத்தை சீரமைச்சிட்ருக்கிறாரு, இரண்டு ஆலோசகர்கள் ஆலோசனை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு விஷயத்தை கிரியேட்டிவிட்டி மைண்டோட உருவாக்கக்கூடிய இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக, உங்களுக்கு உண்டான உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக, தேவையான நேரத்தில் தேவையான மனிதரோட உதவி கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுறது அவ்வளோ நல்லதல்ல. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது மன சங்கடப்படணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சங்கடங்கள் ஏற்படும். பெத்த தாய் தகப்பனுக்கு அவமானம் ஏற்படும் மட்டும் புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கணினி சம்மந்தப்பட்ட டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் எல்லாமே கணினிமயமாக மாறிடுச்சு. நீங்கள் ஐடி முடிச்சிருக்கிறீங்க, ஏஐ தொழில்நுட்பத்தை படிச்சிருக்கிறீங்க, அது சார்ந்த இடத்துல வேலை செய்கிறீங்க, அல்லது ஒரு கேம் தயாரிச்சிட்ருக்கிறீங்க, கோடிங் தயாரிச்சிட்ருக்கிறீங்க, ஒரு ஆப் தயாரிச்சிட்ருக்கிறீங்க, இப்படிப்பட்ட கணினி சம்பந்தப்பட்ட துறைகள் அது எதுவாக இருந்தாலும் சரி, அந்த துறைகளில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா? உங்கள் வாழ்க்கையில் அதற்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னா குயின் ஆஃப் வான்ஸ் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீதம் தன்னிறைவோடு கூடிய அற்புதமான வெளிநாட்டு பயணங்களும் அதன் மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் கணினி சம்பந்தப்பட்ட துறையில் மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. விவசாயம் சம்பந்தப்பட்ட தானியம், உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் மிகச்சிறந்த ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தி மெஜிசியன் ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால உருவாக்கக்கூடிய மனிதனுக்கு எதிர்காலம் சொந்தம். கண்டிப்பாக விவசாயத்தில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது லாபமே கிடைக்கல, ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்க அப்படின்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கால்நடைகள் மூலயமா, விவசாயத்தின் மூலயமா ஓரளவுக்கு லாபமும் ஆதாயம் கிடைக்கும். உணவு சம்மந்தப்பட்ட, தானியம் சம்மந்தப்பட்ட, துணி நூல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாமர மனிதர்களாக இருக்கிறாங்க, கடினமாக வேர்வை சிந்தி கூலி வேலை செய்கிறாங்க. இந்த கிரஷருக்கு போகிறது, கல் மண் அள்ள போகிறது, கல்லை உடைக்க போகிறது, அல்லது கூலி வேலைக்கு போகிறது, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மனிதன் தூக்க முடியாமல் பத்து குச்சிகளை தூக்கிட்டு போயிட்டுருக்கக்கூடிய ஒரு கார்டு வந்திருக்கு. இதோட அர்த்தம் என்னென்னா, அவன் ஊரை நோக்கி பக்கத்தில் போய் சேர்ந்துட்டான். அப்போ கடந்த காலத்தில் தூக்க முடியாத பாரத்தையும் அடுத்து உங்களோட கஷ்டத்தை தோளில் சுமந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இறக்கி வைக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. அப்போ வேலையில் உரிய அங்கீகாரம் கிடைக்கும், பணம் உங்களை தேடி வரும், சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு தேவைக்கு தகுந்த பணம் உயர்ந்த மனிதர்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. கடனை கட்டி நாணயமாக மீண்டு வருவீங்க. கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். நாணயத்தோடு சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறீங்க, ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, கொரியர் சர்வீஸ் வேலை செஞ்சுட்ருக்கிறீங்க, இப்படி அலைஞ்சு ஒரு இடத்துல நிற்காம ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, அலைஞ்சு தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தண்ணீரோடு கூடிய வாழ்க்கையை தருமா அப்படிங்கிற பார்க்கும்போது ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற ஒரு கார்டு வந்திருக்கனால புலிவாலை பிடிச்ச கதை தான். நல்லதோ கெட்டதோ மேட்டுக்கு பள்ளத்துக்கு இழுத்துக்கிட்டே ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கிறதுனால அலைச்சல் இருக்கக்கூடிய அத்தனை தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் முற்பகுதி சுமாராகவும் பிற்பகுதி லாபம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் ஏற்றம் இறக்கத்தோடு கூடிய வாழ்க்கை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்பார்க்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறேன், அரசு சம்பந்தப்பட்ட துறைக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன், இந்த இரண்டுமே மகர ராசி என்பவர்களுக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா அதை பார்த்துடலாங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் தி எம்பரர்னு ஒரு கார்டு வந்திருக்கு. பேரரசன். கண்டிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உயர்ந்த பதவி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும், அரசு வேலைக்காக எக்ஸாம் எழுதி முடித்து காத்திருப்பு பட்டியல் இருக்கிறீங்க, அதில் அரசு வேலைக்கு எக்ஸாம் எழுத போகிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடச்சி அரசு வேலைக்குள்ள கட்டாயம் போயே தருவீங்க. நீங்கள் டீச்சராக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்த துறையாக இருக்கலாம். இப்படிப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக உடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எழுதுபொருள் அச்சுத்துறை ஆணையரத்தில் வேலை செய்யணும், கெஜெட்டட் ஆஃபீஸ் எல்லாம் செய்யணும், பஞ்சாயத்தில் வேலை செய்யணும், அல்லது விஏஓ ஆகணும்னு நினைக்கிறீங்க, அவர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்கும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, ஒரு மனிதன் படுத்திருக்கிறாரு, தலைக்கு மேலே மூணு கத்தி தொங்கிட்டு இருக்கு, கிடைமட்டமாக ஒரு கத்தி இருக்குது. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா தான் ஏமாற்றம் இல்லாமல் தப்பிக்க முடியும். பதவி உயர்வு கிடைச்சாலும் அந்த பதவியை பறிக்கிறதுக்கு பல பேர் கூடவே இருந்து சதி செய்வாங்க. கட்சியில் உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக் கொடுக்கறது, பதவியை பறிக்கிறது, போஸ்டிங் மாற்றி தரேங்கிற பேரில் போஸ்டிங் பிடுங்கிட்டு விட்டுறது, இப்படிப்பட்ட காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கிறனால கவனமாக இருக்க வேண்டும். உங்களை உசுப்பேற்றி நிறைய செலவு பண்ண வச்சுட்டு கடன்காரன் ஆக்கிட்டு எல்லாம் விலகி போயிடுவாங்க, நம்ம நடு ரோட்டுக்கு வந்துடுவோம். அதனால் தகுதி இருக்கக்கூடிய மனிதர்கள் தகுதிக்குட்பட்டு செலவு பண்ணி அரசியலில் ஈடுபடுங்க. இல்லை தகுதியே இல்லைங்கன்னா கடனை உடனே வாங்கி அரசியலில் ஈடுபடுறது அவ்வளோ நல்லது அல்ல. கவனமும் எச்சரிக்கையும் நிதானமும் தேவை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் இந்த சுபகாரியம் நடக்காமல் இளைஞர்கள், இளம்பெண்கள், எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகலை, தம்பிக்கு கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக இழுத்துட்டே இருக்குது, இந்த கல்யாண வாழ்க்கையில் அமையுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா வெற்றி சித்திரமாக இருக்கக்கூடிய வாழ் வந்திருக்கு. ஆக்கலும் அழித்தலும் கண்டிப்பாக மூன்று மாதத்திற்கு பிறகு இளைஞர்கள், இளம்பெண்களுக்கும் முதிர் கன்னிகளுக்கும் இரண்டாவது திருமணத்திற்கான முன் முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் நூறு சதவீதம் நல்லபடியாக திருமணம் நடக்கும். அந்த வாழ்க்கை இனிமையாக அமையும். தனி மனித ஜாதகத்தில் குடும்பஸ்தானம், குழந்தை பாக்கியஸ்தானம், அது மட்டும் இல்லாமல் தாலி பாக்கியஸ்தானம், மனைவி ஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானம் நல்லா இருக்கவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை மனைவியாக கணவனாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுப நிகழ்ச்சிகளை எதிர்பார்க்கலாம். எங்கள் வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேங்க, கார் வாங்கலாம்னு நினைக்கிறேங்க, சொத்துக்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறேன், இனிமேட்டு அதெல்லாம் செய்யலாமா, கடன் உடனே வாங்கி வாழ்க்கையில் அதெல்லாம் செஞ்சால் லாபம் கிடைக்குமா, வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பேரரசியோட கார்டு வந்திருக்கிறதுனால கட்டாயமாக செய்யலாம். ஏன்னா பேரரசியோட ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய கார்டு அப்படியே வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துக்கிட்டே இருப்பீங்க. எதிர்பாராத நட்பு, எதிர்பாராத பணவரவு, உயர்ந்த மனிதரோட ஆசீர்வாதம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கிறனால குலதெய்வத்தோட அனுகிரகத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. வீடு வாங்கலாம், நிலவலம் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம், சொத்துக்கள் சேர்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றத்தை உங்கள்கிட்ட தான் கொண்டு வரணும்.
யாருக்குமே கிடைக்காத அற்புதமான ஒரு காலம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. யாரும் செய்யாத ஒரு செயலை நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக, லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக, பெண்களுக்கு கண்டிப்பாக சொந்த தொழில் மூலிமா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் துணி, நூல், ஜவுளி சார்ந்த தொழிலில் கடந்த காலத்தில் நிறைய நஷ்டத்தை அனுபவிச்சுட்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்கள் சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, பெண்கள் வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, உரிய அங்கீகாரம், பட்டம், பதவி, புகழ் அதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்க போகுது. சமுதாயத்தில் அந்தஸ்து, அரசியலில் முன்னேற்றம், அரசு சம்மந்தப்பட்ட பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த படிப்பினால் சாதனை கிடைச்சாலும் கூட விளையாட்டுத்துறையில் சாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் கையில் பூமியை வச்சுட்ருக்கக்கூடிய ஒரு கார்டை வந்திருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி உங்களை ஈடுபடுத்திக்கிறீங்களோ அந்தளவுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு வெற்றி அள்ளித்தரக்கூடிய ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்க, நான் உயர்ந்த மனிதனாக இருக்கிறேன், எங்கள் சமூகத்தில் பெரிய ஆளாக இருக்கிறேன், பொது காரியத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறேன், பொது காரியத்துக்கு போகலாமா? ஒரு கோயிலில் முன்னாடி நின்று கோயிலில் கட்டித்தர சொல்லியிருக்காங்க, அரசு சம்மந்தப்பட்ட காரியங்களை ஈடுபட சொல்கிறாங்க, பொது காரியங்களை ஈடுபட சொல்கிறாங்க, இது மாதிரி விஷயத்துக்கு போனால் மதிப்பு மரியாதையோட வாழ முடியுமா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா தாராளமாக போகலாம். நீங்கள் உயர்ந்த மனிதராக இருக்கிறீங்க, தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணி, நல்ல விஷயங்கள், இது மாதிரி பொது காரியங்களில் ஈடுபடலாம். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, சுப காரியம், சுப நிகழ்ச்சி, வீடு மனையினால் ஆதாயம், பொன் பொருள் சேர்க்கை, வாகன சுகம், இது எல்லாமே ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீத மனிதர்களுக்கு அருமையான முறையில் கிடைச்சிரும். உங்கள் வாழ்க்கையில் கூடா நட்புங்கிற பேரில் தவறான சகவாசம் இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இளைஞர்களும் இளம்பெண்கள்கிட்ட இளம்பெண்களும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் இருந்துட்டிங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மூலிமா உங்கள் கர்மாவை கரைக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். சுப கோரைகளை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.